ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். மகாபெரியவாளோட மகிமையால் பல அற்புதங்கள் நடந்திருக்கு, பல பிரச்சனைகள் காணாமல் போயிருக்கு. எத்தனையோ இக்கட்டான சமயத்தில் அந்த மகானுடைய ஒரு திருஷ்டியாலேயே அத்தனை கஷ்டங்களும் விலகி வாழ்க்கையில் நிம்மதி கிடைச்சவா ரொம்ப பலர். அப்படிப்பட்ட பாக்கியவான்களுக்கு நடுப்புற இன்னைக்கு நமக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகள் என்னன்னு கூட நமக்கு தெரியாது. நம்மளை சுற்றி என்ன இருக்குது அப்படின்றது நமக்கு யாருக்குமே தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையில் நமக்கு ஏதான ஒரு வழிகாட்டி வேணும் இல்லையா? அப்படி ஒரு எளிமையான ஒரு பரிகாரம்னு சொல்லலாம், பூஜைன்னு சொல்லலாம். அது இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு இந்த பதிவில். இந்த பூஜை முறைக்கு எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. ரொம்ப 2-3 சின்ன கண்டிஷன்ஸ் இருக்குது. மற்றபடி இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. இந்த பூஜையை ஆரம்பிச்சுட்டு ஒரு 48 நாள் தொடர்ந்து பண்ணிட்டு 48வது நாள் அது பூர்த்தி ஆகும் பொழுது நீங்கள் ஒரு சின்ன பாயசமோ பழங்களோ உங்களோட சக்திக்கு ஏற்றா போல் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு மகாபெரிவாளுக்கு இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணிவிட்டு, விரதம் இல்லை அந்த பூஜையை பூர்த்தி பண்ணிவிட்டு ஒரு சின்ன பிரேக் விட்டு ஒரு வாரமோ 10 நாளோ விட்டுட்டு அப்புறமா திரும்பவும் ஆரம்பிச்சுக்கலாம். அல்லது அப்படியே தொடர்ந்து கூட கண்டினியூ பண்ணலாம். அல்லது முதல் தடவை மட்டும் ஒரு 48 நாளைக்கு இதை பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் முடியறதோ தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த பூஜைக்கு பெரிய சிரமம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். பெரிய ஏற்பாடுகளும் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது தரக்கூடிய பலன் உங்களுக்கு கண் கூட தெரியும், பிரத்யக்ஷமாக தெரியும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், நமக்கு வழி தெரியாமல் நிறைய தடவை தவிப்போம். நம்ம இந்த முடிவெடுக்கணுமா அந்த முடிவு எடுக்கணுமா, இந்த காலேஜா அந்த காலேஜா, இந்த கோர்ஸா அந்த கோர்ஸா, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுமா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுமா, அல்லது நம்ம இந்த வேலையை எடுத்துக்கலாமா, இது போல் பல விஷயங்கள். வீடு வாங்குறதா இருக்கட்டும், சில பிரச்சனைகளாக இருக்கட்டும், நமக்கு வழி தெரியாமல் நம்ம நிறைய தடவை தவிப்போம். அதுவும் இல்லாமல் நம்ம நினைக்கிறோம், இன்றைக்கி நமக்கு இந்த ஒரு சின்ன ஒரு 2 பெட்ரூம் வீடு வாங்கணும்னு நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இந்த பூஜை பண்ண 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 உங்களுக்கு நினைக்காத அளவில் ஒரு பெரிய ஒரு வசதிகளும் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கும் ஒரு வழியும் தன்னால் கிடைக்கும்.
இது வந்து கண்கூட அனுபவிச்சவா எக்கச்சக்கமான பேர் இருக்கு. அந்த மகா பெரியவாளோட கருணையை நினச்சிண்டு இந்த பூஜையை தினமும் பண்ணுங்கோ. மகா பெரியவா படம் இருந்தால் நல்லது. அப்படி பெரிய படமாக தான் இருக்குது, கீழே எடுத்து வைக்கிறா போல் இல்லைன்னா அதுவும் பரவாயில்ல. மகா பெரியவாளை மனசில் நினச்சிருந்தாலே போதும், அவர் நம்ம கூட தான் இருக்கார். அது பிரத்யக்ஷமாக அவர் பல தடவை காமிச்சுன்னு தான் இருக்கார். இந்த பூஜைக்கு என்ன பண்ணணும்னா, கார்த்தால் எழுந்திருந்து நம்மளோட வயசுக்கு ஏற்றா போல், இப்போ சின்ன வயசுன்னா அதுக்கு சில இது இருக்கும், கார்த்தால் எழுந்திருந்த உடனே குளிச்சிடணும் அப்படி இருக்கும். இல்லை வயசான வாளாக இருக்கா, ப்ரெஷர் இருக்குது, முடியலை, காலைல எழுந்த உடனே குளிக்க முடியாது அப்படின்னா that's okay. அப்போது கை கால் அலம்பிட்டு முகமெல்லாம் அலம்பி அவளோட நித்திய கர்மாக்களை முடிச்சுவிட்டு காலையில் எழுந்திருந்து துளி விபூதிட்டுண்டு நேராக பூஜை ரூமுக்கு போகணும். அதுக்கு முன்னால் ஒரு வாய் தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அதுதான் இங்கே கண்டிஷன், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு வாய் தண்ணி கூட குடிக்கக்கூடாது, காஃபியோ அது போல் விஷயங்கள் எதுவும் கூடாது. அப்படியே நேராக போய் சுவாமி விளக்கு ஏற்றணும். நீங்கள் ரெகுலராக ஏற்றக்கூடிய அந்த பூஜை விளக்கு இல்லை, இது வந்து ஒரு தனியாக ஒரு அகல் விளக்கு. நீங்கள் அப்புறமா குளித்து அல்லது உங்களுடைய மற்ற டெய்லி ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் உங்களுடைய தினப்படி பூஜை பண்ணிக்கோங்க. ஆனால் எழுந்திருந்த உடனே உங்களுடைய நித்திய கர்மாக்களெல்லாம் முடித்தப்புறமா நேராக பூஜை ரூமுக்கு போய் சுவாமி விளக்கு ஏற்றி மகா பெரியவாளுக்கு முன்னால் ஒரு விளக்கு வச்சு ஏற்றுங்க. உங்களுக்கு மகா பெரியவா படம் சின்னதாக இல்லைனாலும் பரவாயில்ல, அவர் மனசில் நினச்சிண்டு இந்த ஒரே ஒரு அகல் விளக்கு. இதில் ரெண்டு கண்டிஷன் முக்கியமானது. நீங்கள் இந்த விளக்கு ஏற்றும் பொழுது நிச்சயமாக எதுவுமே சாப்பிட்ருக்கக்கூடாது, ஒரு வாய் தண்ணி கூட குடிச்சிருக்கக்கூடாது. அப்புறம் இந்த விளக்கேற்றும் பொழுது எனக்கு இது வேணும் அது வேணும், பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், என் வேலை கிடைக்கணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு உடம்பு அசௌகரியம் சரியாகணும், இல்லை ஏதோ ஒரு எக்ஸாம் அது நல்லபடியாக பாஸ் பண்ண, ஒன்றுமே கூடாது. மனசு வந்து எவ்வளவு நிச்சலனமாக வச்சுக்கிறீங்களோ, பெரியவா காப்பாற்றுங்கன்னு கூட நீங்கள் சொல்ல வேண்டாம். ஜஸ்ட்டு போய் விளக்கேற்றிட்டு பெரியவாளை நினச்சிண்டு அப்படியே நமஸ்காரம் பண்ணு. உங்களுக்கு நமஸ்காரம் பண்ண முடியல, தொட்டு கும்பிட்டுனாலும் பரவாயில்ல, அவாவா வயசுக்கு ஏற்றா போல தான். இதில் ஒன்றும் பெரிய கண்டிஷன்ஸ் கிடையாது. இதில் முக்கியமான கண்டிஷன் ரெண்டே ரெண்டு தான். ஒன்றுமே சாப்பிடக்கூடாது அந்த விளக்கேற்றுற வரைக்கும். அப்புறம் எதுவுமே மனசில் வேண்டிக்கக்கூடாது. அவருக்கு தெரியும், அந்த மகானுக்கு தெரியாதா நமக்கு என்ன வேணும், இன்றைக்கி உனக்கு இதுதான் ரொம்ப முக்கியங்கிறதா அவருக்கு தெரியும்.
நீ ஒரு சின்ன ஒரு இதை எதிர்பார்த்துருப்ப, அவர் ரொம்ப பெரிய வெற்றியாக உனக்கு ஆக்கி கொடுப்பார். அதனால் நம்ம எதுவுமே அவர்கிட்ட சொல்ல வேண்டாம். இந்த ஒரு விளக்கேற்றி மகா பெரியவாளை மனசில் நினச்சிட்டு விளக்கேற்றினா போதும். அந்த சமயத்தில் எனக்கு இதை கொடு அதை கொடு எதுவும் வேண்டிக்காதேங்கோ. அதே போல் கார்த்தால எழுந்து வெறும் பயத்தோடு இந்த விளக்கேற்றுங்கோன்னுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு கிச்சனில் வந்து அன்னைக்கு காஃபிக்கு பால் நிச்சயமாக எல்லோரும் காய்ச்சிருவா தான். பாலை காய்ச்சிட்டு அந்த பால்லையே துளி விளக்குக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஒரு 45 நிமிஷம், 30லேருந்து 45 நிமிஷம் அந்த விளக்கு எரிஞ்சால் போதும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த விளக்கை நீங்கள் சாந்தி பண்ணிவிட்டு உங்களோட மற்ற வேலைகளை பார்த்துக்கலாம். அப்புறம் நீங்கள் உங்களுடைய தினப்படி பூஜை பிரகாரம் அங்கே சுவாமி விளக்கு ஏற்றுறது, அந்த ஸ்லோகங்கள் சொல்கிறது, அதெல்லாம் அடுத்த சாப்டர். ஃபஸ்ட்டு கார்த்தால இது போல் ஏற்றுங்கோ. முதல் தடவை 48 நாளைக்கு தொடர்ந்து ஏற்றுங்கோ. தொடர்ந்து ஏற்று அப்படின்னும் பொழுது திடீர்னு ஒருத்தருக்கு நடுவில் ஊருக்கு போகும்படியாக இருக்கும். இது வந்து ஜென்ஸும் செய்யலாம், லேடிஸும் செய்யலாம். லேடிஸ் இருக்கிற வீட்டில் கூடிய வரைக்கும் லேடிஸ் தான் பண்ணுறது விசேஷம். இல்லை நான் வந்து ஒரு தனியாக இருக்கேன் ஒரு இடத்துல, பரவாயில்ல, ஜென்ஸ் ஏற்றலாம். என்ன ஆனால் இப்போ நீங்கள் ஒரு 48 நாள் தொடர்ந்து ஒருத்தர் ஃப்ரீயாக இருப்பா சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், டக்குன்னு ஒரு ஜுரம் வரும், அல்லது வெளியூர் போகும்படியாக இருக்கும். காலையில் அவள் ஃப்ளைட்லேயோ ட்ரெயின்லேயோ ட்ராவல் பண்ணின்னு இருப்பா. அப்போ என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் கிடையாது. அந்த அந்த வந்து பிரச்சனையே கிடையாது. அது போல் நாட்களை தவிர்த்துடலாம். அன்னைக்கு நம்ம பண்ணணுங்கிறது கணக்கில்லை. இப்போ திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணி போயின்னு இருக்கு. புதன்கிழமை ஒரு வெளியூர் போக வேண்டியது இருக்குது. அப்போ நம்ம போகிறோம், ட்ராவல் பண்ணின்னு இருக்கோம்னா வியாழக்கிழமை கண்டினியூ பண்ணுவோம்ல, அப்போ அது மூணாவது நாள் ஆகும். புரியுறதா? அது போல் நடுவில் பிரேக் ஆனாலும் அதை அப்படியே தொடர்ந்து கண்டினியூ பண்ணிகிட்டே போகும்பொழுது நம்ம விளக்கு ஏற்றுற நாட்கள் 48 நாட்களாக இருக்கணும். கேலண்டர் டேஸ் முக்கியம் கிடையாது. இதில் நடுவில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக நம்ம போகும்படியாக இருக்கும், உடம்பு சரியில்லாமல் இருக்கும், எது வேணால் இருக்கும். அதனால் 48 நாளில் நீங்கள் தொடர்ந்து பண்ண முடியாது. யாருக்காக இருந்தாலும் நடுவில் 1-2 நாள் பிரேக் ஆனால் அதுக்கு அடுத்த நாளை கவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த நடுவில் போன நாட்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்படி பண்ணி 48 நாள் பூர்த்தியான உடனே பகவானுக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணுங்க. உங்களால் என்ன முடியறதோ, பழமோ பாலோ ஸ்வீட்டோ அல்லது வீட்டிலையே பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு சக்கரை பொங்கல், அது போல் பாயசம், எது வேணால் பண்ணலாம். பண்ணி நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை பூர்த்தி பண்ணிவிட்டு ஒரு வாரம் அது போல் விட்டுட்டு திருப்பி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் வேணால் பண்ணிக்கலாம். 48 நாளில் பண்ணணுன்ற முடிக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. இது உங்களுக்கு ஆரம்பிச்சுட்டா நமக்கே முடிக்க தோணாத ஒரு பூஜை இது. ரொம்ப எளிமையானது, கண் கண்ட ஒரு பரிகாரம் இது. உங்களுக்கு என்ன வேணும் நீங்கள் நினைக்கிறத போல் பல பங்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகள் எப்படி தீரும் நீங்கள் நினச்சின்னு இருக்கிறதெல்லாம் கிடுகிடு கிடுகிடுன்னு உங்களை விட்டு போயிடும்.
நீங்கள் நினைக்கிறத விட, எதிர்பார்க்கறத விட பல பங்கு அற்புதமான நன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல பூஜை இது. உங்களால் முடிகிற வரைக்கும் தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். இதில் ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. ஆனால் இது கொடுக்கக்கூடிய பலன் அபரிமிதமானது. மகா பெரியவாள் நினச்சிண்டு இந்த பூஜையை அவாவாளுக்கு எப்போ முடிகிறதோ ஸ்டார்ட் பண்ணுங்கோ. இந்த ரெண்டு கண்டிஷன்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கோ. மகா பெரியவாளோட பிரத்யக்ஷமான கருணையில் எல்லா பிரச்சனைகளையும் தீர்றதையும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் நடக்கிறதையும் கண்கூடாக நீங்கள் பார்ப்பேன். எல்லாருக்கும் மகா பெரியவாளோட அனுகிரகம் கிடைக்கணும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.
அப்புறம் முக்கியமாக விளக்கேற்றின உடனே அப்புறம் நீங்கள் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து உடனே காஃபி குடிச்சிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணால் செஞ்சுக்கலாம். அந்த விளக்கு அரை மணி நேரம் எரியுதுன்னா அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கிறது கிடையாது. ஓகேவா? விளக்கேற்றும் பொழுது நம்ம வெறும் வயிற்றோடு ஏற்றணும். நமஸ்காரம் பண்ணி இந்த பக்கம் வந்த உடனே காஃபி குடிச்சிக்கலாம். ஓகேவா? Thank you.